ஆனி மாதத்துக்குன்னு ஒரு பலன் இருக்கும்ல, அந்த பலனை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஆனி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆனி மாதம்னு சொல்கிறோம். ஆனால் மிதுன மாதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது. எதனால்? மிதுன ராசிக்கு ஆனி மாதம் முதல் தேதியில் வந்து சூரிய பகவான், ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறாரு. அப்போது இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடிய இந்த ஆனி மாதம், இந்த ஆனி மாதம் 32 நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவான் மிதுன ராசியில் இருப்பார். பொதுவாகவே தமிழ் மாதமாக இருந்தாலும் ஆங்கில மாதமாக இருந்தாலும் 30 தேதி இருக்கும், அல்லது 28 தேதி. பிப்ரவரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 28 தேதி இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 30, 31 இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஆனி மாதம் மட்டும்தான் 32 தேதி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய, அதாவது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போகிற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ட் சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கான ராசி பலன்களை, அதாவது மாத பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம 2025ஓட ஆனி மாதத்தோட பலன்களை பார்க்க போறோம். இங்கிலீஷ் கணக்குல சொல்லணும்னா ஜூன் 15ஆம் தேதியிலேருந்து ஜூலை 16ஆம் தேதி 2025 இந்த வருடத்துக்கான மாத பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சார், ஆனி மாதத்துக்குன்னு ஒரு பலன் இருக்கும்ல, அந்த பலனை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
பொதுவாகவே தமிழ் மாதம் 12 மாதங்களில் தமிழ் வருஷத்தில் மூன்றாவது மாதமாக வரக்கூடிய ஆனி மாதத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஆனி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆனி மாதம்னு சொல்கிறோம். ஆனால் மிதுன மாதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது. எதனால்? மிதுன ராசிக்கு ஆனி மாதம் முதல் தேதியில் வந்து சூரிய பகவான், ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறாரு. அப்போது இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடிய இந்த ஆனி மாதம், இந்த ஆனி மாதம் 32 நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவான் மிதுன ராசியில் இருப்பார்.
பொதுவாகவே தமிழ் மாதமாக இருந்தாலும் ஆங்கில மாதமாக இருந்தாலும் 30 தேதி இருக்கும், அல்லது 28 தேதி. பிப்ரவரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 28 தேதி இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 30, 31 இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஆனி மாதம் மட்டும்தான் 32 தேதி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய, அதாவது 32 நாட்களை தன்னகத்தை எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆனி மாதத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய, சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் ஆனி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே பொதுவாகவே ஆனி மாதம் சுபகாரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வந்து கூனி குறுகி போகும் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது ஆனி மாதத்தில் ஒரு சில காரியங்களை எடுக்கும் பொழுது அந்த காரியத்தில் வந்து தடங்கள் ஏற்படும், தாமதம் ஏற்படும். அகல விரிவாக வரக்கூடிய இந்த காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா கூனி குறுகி போகக்கூடிய சூழல் அதிகமாக இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் இந்த பழமொழி, இந்த அமைப்பு எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தி வராது அப்படிங்கிறது உண்மை. எந்த ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக பீடிக்கப்பட்டிருக்குதோ அந்த ஜாதகத்துக்கு ஆனி மாதத்தில் சுபகாரியம் செய்வது உகந்தது அல்ல. அதுவே உங்களுடைய ஜாதகத்தில் யோக சம்பந்தப்பட்ட பலன் அதிகமாக இருந்தது அப்படின்னா, யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அதிகமாக இருந்தது அப்படின்னா, அல்லது பாதகம் இல்லாத ஜாதகமாக இருந்தது அப்படின்னா, கண்டிப்பாக ஆனி மாதத்தில், அதாவது வரக்கூடிய ஒரு சில சுப முகூர்த்தங்களில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சுபகாரியங்களை செய்யலாங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே ஆனி மாதம் அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு விஷயத்திலும் வந்து அகல கால் வைக்காமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் நல்லபடியாகவே போதிச்சு வச்சிருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அந்த வகையில் 12 ராசிகளுக்கும் பலாபலன்கள் வேறுபடுது அப்படிங்கிற உண்மையாக இருந்தால் கூட, பொதுவாகவே ஆனி மாதத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்கனவே எடுத்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை ஆனி மாதத்தில் தொடர்ந்து செய்யலாம். ஆனால் புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது, புதிதாக திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரிய விஷயங்களுக்கு வந்து ஆனி மாதம் அவ்வளவு உகந்ததாக இல்லை. ஆனால் மிக மிக கவனமாக கையாள வேண்டிய எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அதில் அதிகபட்ச எச்சரிக்கையோடு அதிகபட்ச கவனத்தோடு செயல்பட வேண்டிய மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமையுது.
சார், நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா எல்லாருமே வருஷம் தொடங்கும் போதே நம்ம ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கணும், புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணுன்ற எண்ணத்தோடு இருந்தாலும் மொதல் 6 மாசத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்த 6 மாசமாவது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் நீங்க சொல்ற இந்த ஜூன் 15ஆம் தேதி இந்த ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ புது தொழில், புதுசா ஒரு விஷயம் எதையாவது நம்ம வந்து அந்த ஆனி மாதம் தொடங்கலாமா?
பிளான் பண்ணி வச்சுருந்தாலும், அதாவது நீங்கள் வந்து முடிவு பண்ணி வச்சுருந்தாலும் அந்த முடிவு பண்ண விஷயங்களை வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கிறது நல்லது. ஆனால் ஆனி மாதம் ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது விரிவடைய வேண்டிய அந்த தொழில் ரீதியான வகையில் வந்து தேவையில்லாத நலிவு ஏற்படும், தேவையில்லாத தடங்கள் ஏற்படும், தேவையில்லாத தாமதம் ஏற்படும். அல்லது அதிகபட்ச முயற்சி எடுத்து நீங்கள் ஓரளவு விரிவடைய, அதாவது வியாபாரத்தை வந்து வளர்ச்சி அடைய வச்சிருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சிகளை சந்திச்சிருக்காது அப்படிங்கிறது உண்மை. அதனால் அந்த ஆனி மாதம் அப்படிங்கிறதுல வந்து புதிதாக அல்லது முதல் முதலாக தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சுதாரிப்பாக அல்லது கொஞ்சம் வந்து முன்னாடியே எடுத்துக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் முதல் முதலாக ஆரம்பிக்கக்கூடிய காரியங்கள் ஆனி மாதத்தில் அவ்வளவு நல்லதாக இருக்காது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருந்தது அப்படின்னா, பெரிய பெரிய யோகத்தோடு இருந்தது அப்படின்னா, ஆனி மாதம் மட்டுமல்ல எந்த மாதமாக இருந்தாலும், ஏன் யம கண்டமாகவே இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாராளமாகவே ஆரம்பிக்கலாம். எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நேரமாக காட்டக்கூடிய அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த ஜனனகால ஜாதகத்துக்கு உண்டான சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். ஸோ ஆனி மாதத்து மேலே இருந்த பயம் ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும், ஆனி மாதத்தில் எந்தெந்த விஷயத்தை செய்யலாம், எந்தெந்த விஷயத்தை செய்யக்கூடாது, அண்ட் தனி நபரோட ராசியை சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் ஆனி மாதத்தில் இருக்குது, அதெல்லாம் தெளிவாக பார்த்து நடந்துக்கங்கன்றதை ரொம்ப அழகாக ஓப்பனாக எடுத்து சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.